பாமகவுக்கு பாஜக அதிமுக வலை. லோக்சபா தேர்தல் தேதி அடுத்த வாரம் அறிவிக்கப்பட உள்ள நிலையில தமிழ்நாட்டில் பாமகவை இழுப்பதில் அதிமுகவும் பாஜகவும் அதீதமாக போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக, பாமக, தமாக ஆகியவை இருந்தன. தேமுகவை பாஜக கூட்டணியும் கண்டு கொள்ளாமல் ஒதுக்கியே வைத்திருந்தது. ஆனால் திடீரென தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகுவதாக அறிவித்தது. அதே நேரத்தில் தேர்தல் நேரத்தில் எப்படியும் பாஜக அணிக்கு அதிமுக வந்துவிடும் எனவும் கூறப்பட்டது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமியோ பாஜகவுடன் கூட்டணியே இல்லை என்று திட்டவட்டமாக தொடர்ந்து கூறி வருகிறார். இதனையடுத்து லோக்சபா தேர்தலில் பாஜக அதிமுக ஆகிய இரு கட்சிகளில் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைப்பது என்பதில் பாமக, தமாக மற்றும் தேமுதிகவுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டது. பாஜகவும் அதிமுகவும் தங்களது தலைமையில் வலிமையான கூட்டணியை உருவாக்க இந்த மூன்று கட்சிகளையும் வளைத்து போடுவதில் படு தீவிரமான பேச்சுவார்த்தையை நடத்தி வருகின்றன. அதிமுக முன்னாள் தலைவர்களின் ஒருவரும் முன்னாள் அமைச்சருமான சி வி சண்முகம் திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காரு. இது தொடர்ந்து பாமக தரப்பில் அதிமுகவுடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. பாமகவின் நான்கு எம்எல்ஏக்கள் edappadi பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசியதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்த சந்திப்புகள் முடிவா தற்போதைய நிலையில பாமகவுக்கு எட்டு லோக்சபா தொகுதிகளில் பிளஸ் ஒன் ராஜ்யசபா சீட் தருவதா அதிமுக ஒப்புதல் கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகியிருக்கு. திண்டுக்கல் உள்ளிட்ட எட்டு தொகுதிகள் பட்டியலையும் கூட பாமகவிடம் அதிமுக கொடுத்து விட்டதாகவும் கூறப்படுது. பாஜக அணிக்கு செல்வதை விட அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தால் வெற்றி நிச்சயம் என்கின்ற கருத்தை ஆழமாக விதைத்திருக்கிறதாம் edappadi பழனிசாமி தரப்பு. திமுகவுக்கு போட்டியா பாஜகவும் பாமக தரப்பை இழுத்து கொண்டே இருக்கிறதாம். பாஜக கூட்டணிக்கு பாமக வந்தால் பன்னெண்டு லோக்சபா தொகுதிகளுடன் இரண்டு ராஜ்யசபா சீட் மத்திய அமைச்சர் பதவி தருகிறோம். ஆகையால் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாமக தொடர வேண்டும் என ஆசை வார்த்தையை காட்டுகிறதாம் பாஜக. ஆனால் பாமகவுக்கு இதுவரை மத்திய அமைச்சர் பதவியே தரவில்லையே என்ற ஆதங்கமும் பாஜக தரப்புக்கு தெரிவிக்கப்பட்டதாம். பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும், அப்போது நிச்சயம் பாமகவுக்கு இரண்டு ராஜ்யசபா சீட்டும் மத்திய அமைச்சர் பதவியும் தரப்படும் என அழுத்தம் திருத்தமான வாக்குறுதியே பாஜக கொடுத்திருக்கான். இது தொடர்பா டெல்லி மேலிட தலைவர்கள் சிலரையும் பேச வைக்கிறதாம் பாஜக. தற்போதைய நிலையில அதிக தொகுதிகள், மத்திய அமைச்சர் பதவி, ராஜ்யசபா சீட்டுகள் என வாரி வழங்கும் பாஜகவை நம்பி போவதா அல்லது ஆக குறைந்தபட்சம் ஒன்று அல்லது இரண்டு வெல்லும் வாய்ப்புகளுடன் கட்சி சதவீதத்தை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை தரும் அதிமுகவுடன் கைகோர்ப்பதா என்கின்ற திரிசங்கு நிலையில் தீவிரமான ஆலோசனைகளை நடத்தி வருகிறதாம் பாமக தலைமை.